மருமக வர சமைச்சிட்டாளா என்னன்னு கேட்டு பார்ப்போம். என்ன மருமவளே எல்லாம் சமைச்சிட்டியா? வெளியில் வந்து நிற்கிற?
சமைச்சாச்சு சமைச்சாச்சு. எங்க உங்க பொண்ணை இன்னும் காணும்?
வந்துட்டு இருக்க மருமவளே, இப்போ வந்துருவா. ஃபோன் பண்ணி கேட்டேனா பஸ்ஸு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான், அதனால் வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா வந்துக்கிட்டு இருக்கலாம்.
சரி சரி வரட்டும். இந்த வாட்டி இவ வந்துட்டு போகிறதுக்குள்ள நம்ம பண்ணுற டார்ச்சரை இவ அடுத்த வாட்டி அம்மா விட்டு பக்கமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணி அனுப்பி விடணும்.
என்ன மருமவளே கீழே கொஞ்சம் பலமாக யோசிச்சுட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லத்த, நாத்தனார் வராங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்க எப்படிலாம் கவனிக்கலாம், கவனித்து எப்படிலாம் பார்த்துக்கலாம், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கத்தே.
அடடடடடே, மருமவனா மருமவ தான். பாத்தியா நாத்தனார் பற்றி அம்மா அக்கறையாக யோசிக்கிறான்னு? ஐயோ, இவ யோசிக்கிறத பார்த்தா இதை தான் நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வர்றது கடைசி வழியாக இருக்கும் போல் இருக்க.
என்னத்தை வாயை பொழந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மருமவளே, பொண்ணு தூரத்தில் வராளுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அம்மா அம்மா, என் செல்ல மக வந்துட்டாளே, வாடி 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 வாடி. ஐயோ, என் மாவன் என்ன இப்படி திரும்ப அழைச்சி விட்டாலே, சோறு போடுற அளவுலாம் சோறு போடலையான்னு தெரியல. என் மாவளை எப்படி பார்த்துக்கிட்டேன் இப்படி வந்து நிற்கிறாளே என் மாவ இப்போ. ஆமாம்மா, டெய்லி எனக்கு 6 வேளை மட்டும் தாம்மா சோறு போடுறாங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது எப்படிம்மா சாப்பிட்டா 6 வேளை சோறு போட்டால் எனக்கு எப்படிம்மா பத்தும்?
என்னது 6 வேளை சோறு போட்டது பத்தலையா? கடவுளே.
அதானே என் மவளுக்கு நான் எப்படி சோறு போட்டு வளர்த்துட்டு இருந்தேன், 6 வேளை சோறு போடுறானோ மனசு வச்சிருக்கவனுக்கு எப்படி பத்தி என் மவளுக்கு? அதாம்மா கோச்சிக்கிட்டு வந்துவிட்டேன்.
என்னது கோச்சிக்கிட்டு வந்துவிட்டாளா? இவ சும்மா வந்தாலே ஒரு மாசம் கழிச்சு தானே போவா, இல்லை கோச்சிக்கிட்டு வேற வந்திருக்கன்னா எத்தனை வருஷம் கழிச்சு போக போறான்னு தெரியலையே.
சரிம்மா சரிம்மா, நீ இருமா, நல்லா சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம். தெம்பா இருந்தால் தானே போய் குடும்பத்தை பார்க்க முடியும். ஆமாம்மா, அதனால தான் இங்கே ஒரு 10-15 வருஷம் இருந்து உடம்பு தேத்திட்டு போகணும்னு இருக்கேன். புருஷங்காரன் வரட்டும், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு ஏன்டா என் பிள்ளைக்கு சோறு போடலை வைக்கல எதுவும் பண்ணலைன்னு கேட்டு அதுக்கப்புறம் அவனை ஒரு பஞ்சாயத்து வச்சு தான் உன்னை அனுப்பி விடணும். அது வரைக்கும் நீ இரு, அவன் வரட்டும். அதாம்மா நானும் அவரை கூப்பிட்டு வரல, நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். அவர் வந்தால் பேசிக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். ஏன்னா அங்கேருந்து பேசினேன்னா அவங்க அம்மா கறி சொல்கிறதான் பேசுவார். அதனால தான் நான் அங்கே எதுவும் சொல்லலை, நான் எங்கள் அம்மாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். பாத்தியா மருமவளே, என் பொண்ணு நிலமையே எப்படி வளர்த்த பிள்ளை இப்போ எப்படி கஷ்டப்பட்டு நிற்கிது பாத்தியா? அண்ணி
அழுவாதம்மா அழுவாத, 10 வேளை சோறா போடுறேன், போட்டு தின்னுட்டு போகலாம்.
சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி, எங்கள் அண்ணினா அண்ணி தான். பாத்தியாம்மா அன்னைக்கு மேலே பாஸ்தா பாத்தியா? சோறு போடுறான்னு உன்னை கிண்டல் பண்ணுறாடி, சோறு போடுறான்னொடனே நீ இப்படி ஆகாதடி, உன்னை இலக்காரமாக நினச்சி போடுவா, சோகமாக இருக்கிற மாதிரியே நடிடி. நான் எம்மா பில்டப் கொடுத்து உனக்கு சோறா கேட்க சொல்லிருக்கேன், நீ என்னென்ன காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்க? ஐயோ அப்படியாம்மா, சரி இருமா, கொஞ்சம் சோகமாக வச்சுக்கிறேன்.
ரெண்டு பேரும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காளோன்னு தெரியலையே.
என்ன மருமவளே உள்ள போமா, போ, நாத்தனா கறி பசியோட வந்திருக்கா, போய் உள்ள சோறு என்னன்னு பார்ப்போம் வா.
போங்க போங்க வாரேன்.